நான் ஒரு கப் அவல் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் 4-5 டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஊற வைக்க தேவையில்லை, இதுலேயே ஊறிடும் தான். அதனால் ஊற வைக்க வேண்டாம். 4 தரம் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு 4 ஸ்பூன் ரவை போட்டுக்கலாம் இதுலேயே. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து பிடிச்சிக்கலாம். பாருங்கள், தத்து பெருசாக பிடிச்சிக்கலாம். அப்படி இட்லி தட்டில் வச்சு வேவிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தத்து பெருசாக பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி சூடாகி வந்துருச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சோம் இல்லையா, இதை அப்படியே வச்சு வேவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நாம் எண்ணெய் விட்டுக்கலாம். வெந்து வரத்துக்குள்ளே நாம் ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சமாக வாசத்துக்காக. சீரகம் பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டு. வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பதம் வதங்கி வந்துருச்சு. பொடியாக நறுக்குன்னு ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் கறி மசால் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக தான் எடுத்துக்குவோம், அதனால் நான் காரம் 1/4 ஸ்பூன் தான் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதிகமாக கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவு நல்லா வெந்து வரட்டும். சும்மா ஒரு 2 ஸ்பூனு தான். பாருங்கள், நம்ம 5 நிமிஷம் விட்டோம், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், வெந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மசாலாவில் இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுடலாம்.
ஒரு கப் அவல் 2 ஸ்பூன் ரவை இருந்தால் போதும். காலையில் டக்குன்னு இந்த டிஃபன் ரெடி பண்ணிடலாம். காலையிலேயே இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.